பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் நேற்று முதல் லொஹருடைய தொழுகைக்கு பிறகு நம்முடன் வானவர்கள் என்ற தலைப்பின் கீழாக இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் எப்படி இணைந்திருக்கின்றார்கள் என்பதை பற்றியான செய்திகளை பார்த்து வருகின்றோம். வானவர்களை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அவர்களை ஏற்றுக்கொண்டால்தான் முழுமையான இறை நம்பிக்கையுடையவர்களாக நாம் ஆக முடியும். அந்த வானவர்கள் இறை நம்பிக்கையாளர்களோடு எப்படிப்பட்ட தொடர்பை வைத்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கணும். பல நேரங்களில் இறை நம்பிக்கையாளருடைய உள்ளத்திற்கு உறுதியை ஏற்படுத்துபவர்கள் வானவர்கள் தான். ஈமானிய உறுதி என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தோழர் கேட்கிறாரு, குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அஹதன் கைரக், எனக்கு இஸ்லாத்தை பற்றி ஒன்று சொல்லுங்கள், உங்களை தவிர வேறு யார்கிட்டையுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகீம், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன்னு சொல்லுங்கள், பிறகு உறுதியாக இருங்க அப்படின்னாங்க. அப்போ அந்த ஈமானிய உறுதி இருக்கா இல்லையா? இந்த ஈமானிய உறுதியை நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துறது வானவர்கள் செய்வாங்க. அதே போல் ஈமானிய உறுதியோடு இருப்பவர்களுக்கு ஆறுதல் தரக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித்தராங்க. புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, ஹஸ்ஸான் இப்னு சாபித் அப்படின்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நேரங்களில் இவருக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க. அந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைய கவி பாடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. என்ன பிரார்த்தனைனா, அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. இது உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு நினைவு கூறி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், ஆமாம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு பிரார்த்தனையை செஞ்சாங்க. அல்லாஹும்ம ஐயிதுஹு பி ரூஹில் குதுஸ்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், இவருக்கு, அதாவது ஹஸ்ஸானை குறிப்பிட்டு சொல்கிறாங்க, இவருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மூலம் துணை புரிவாயாக அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க.
ரூஹல் குதுஸ் அப்படின்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் சொல்லப்படும். அவர்கள் மூலம் இவருக்கு உறுதுணையாக இருப்பதற்கு உதவி செய்வாயாக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் பிரார்த்தனை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ வானவர்கள் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவருடைய இஸ்திகாமத்திற்கு என்ன செய்வாங்க, உறுதுணையாக இருப்பாங்க. அதற்காக நாம் பிரார்த்தனை செய்யலாம் அப்படிங்கிறத என்ன செய்யுது அப்படின்னா இந்த செய்தி சொல்லி காட்டுகின்றது. இப்போ உறுதுணையாக உறுதியாக இருக்கிறாங்க, ஈமானிய உறுதியோடு இருக்கக்கூடியவர்களை என்ன செய்வாங்க அப்படின்னா வானவர்கள் வந்து அவர்களை மேலும் பலப்படுத்துவார்கள் அப்படிங்கிறத திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. சூரத்து ஜுமர்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹஸனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதூன் நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அதாவது பல நேரங்களில் வந்து நாம் உணராத பல அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும். உள்ளத்தில் நம்மை பலப்படுத்துவதற்கு, ஆறுதல் சொல்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்னல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், எவர்கள் தங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொல்லி சும்மஸ்தகாம் அதில் உறுதியாக இருக்கிறாங்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிக்கா, அவங்கள்ட்ட வானவர்கள் இறங்குவாங்க. வானவர்கள் இறங்கி சொல்லுவாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். எப்போ நான் வந்து ஈமானிய உறுதியோடு இருக்கணும்னு ஆசைப்படுறேனோ அந்த ஈமானிய உறுதியை பலப்படுத்துவதற்கு என்னோடு வானவர்கள் நிற்பாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, நம்மை வந்து பலப்படுத்துவாங்க. அது உண்மையான ஒரு இஸ்திகாமத் இருந்தால் கண்டிப்பாக என்ன செய்யலாம், நம்ம உணரலாம். அதனால தான் இஸ்திகாமத் என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச உபதேசங்களில் தலையாய உபதேசமாக சொல்லப்படுது. ஒருத்தர் கேட்டாரா இல்லையா, உங்களுக்கு பின்னால் வேறு யார்கிட்டையுமே கேட்கக்கூடாதுங்கிறப்ப அல்லாஹுடைய தூதர் இஸ்திகாமத்தை கொண்டு உபதேசம் செய்ததற்கு காரணம் அதுதான். குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம். ஆக அப்படி இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா வானவர்கள் இறங்குவாங்க. அல்லா தஹாஃபு வலா தஹசனு, பயப்படாத கவலைப்படாத. வாபிஷ்ரூபில் ஜன்னத்தில்லத்தி குந்தும் துஆதுன், வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு இருக்குது. அதோட முடிக்கலை, அதுக்கு அடுத்து உள்ளதான் ரொம்ப முக்கியமானது. நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபித்துன்யா வல் ஆஹிர், இந்த உலகத்திலும் மறுமையிலும் உங்களுடைய தோழர்களாக உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் நிற்போம்னு வானவர்கள் சொல்லுவாங்க. உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை வானவர்கள் சொல்வார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ் வந்து நம்பிக்கையாளர்களுக்கு வானவர்களை கொண்டு ஒரு பலத்தை கொடுக்குறான்.
அந்த பலத்தை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்முடைய சிரமமான கஷ்டமான சோதனையான காலங்களில் நாம் அந்த மன உறுதியோடு இருக்கும் பொழுது அவர்கள் நம்மளை என்ன செய்வாங்க, பலப்படுத்துவாங்க. எந்த விதத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, நம்மளை கைவிட்டு விட மாட்டார்கள். அவங்க வந்து அதில் உறுதியாக இருப்பாங்க. சுமையா ரதியுல்லாஹு அன்ஹாவுடைய அந்த கொடுமையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் சுமையா ரதியுல்லாஹு அன்ஹாவுக்கு வந்து ஆறுதலாக, அதாவது ஒரு கட்டம் வந்து எப்படின்னா கடுமையான ஆத்திரம் அபூஜஹிலுக்கு, எதை செய்தாலும் இந்த பெண்ணை ஒன்றுமே செய்ய முடியல, எவ்வளோ பலமானவளாக இருக்கலாலே அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்திரம் அபூஜஹிலுக்கு ஏற்பட்டது. அப்படியே அவங்க வானத்தை பார்த்துட்டே இருந்தாங்க. வானத்தில் வானவர்கள் நிழல் போல் அவர்களுக்கு ஆறுதல் தந்தார்கள் அப்படிங்கிறது சுமையா ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றில் வரக்கூடிய செய்தி. அந்த வானவர்கள் அவங்களுக்கு மேலே வானத்தில் மேகமாக நிழலாக நின்று என்ன செஞ்சாங்க, அவங்கள ஆறுதல் படுத்தினாங்க. அந்த ஆறுதல் தான் அந்த தாயினுடைய மன உறுதிக்கான மிக முக்கியமான ஒரு காரணம். அப்போ என்னைக்கு வந்து ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு முஸ்லீம், எல்லாத்துக்கும் சோதனைகள் கஷ்டங்கள் சிரமங்கள் வரும் பொழுது நான் வந்து இதில் வந்து சரியாக இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா வானவர்களை அனுப்பி என்ன செய்கிறான், நமக்கு உறுதிப்படுத்துகிறான், உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நாமும் அந்த மனநிலையில் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்மோடு வானவர்கள் இருப்பார்கள். நம்முடன் இருப்பதோடு நம்மை என்ன செய்வாங்க, பலப்படுத்துவார்கள். அப்படி நமக்கு பலப்படுத்தக்கூடிய விஷயத்தில் உதவி செய்யக்கூடிய வானவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.